பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
தமிழ் புத்தாண்டு தினம். உலகமெல்லாம் வாழும் தமிழர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர்களுக்கு இது இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஒன்று தமிழ் புத்தாண்டு, இன்னொன்று இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம். அதனால் அதையும் நாங்கள் விமர்சையாக பாரதிய ஜனதா கட்சியில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஐயா மோடி அவர்கள் வந்த பிறகு அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கையில சம்பந்தப்பட்ட 5 இடங்களை தேர்ந்தெடுத்து அதை பஞ்ச தீர்த்த யாத்திரை என்று பெயரிட்டு நினைவிடங்களை அமைத்திருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த வீடு, அவர் லண்டன்ல படித்த வீடு, அதுக்கப்புறம் அவர் கடைசி காலத்தில் உயிர் நீத்த இடம், அவர் புத்த மதத்துக்கு மாறிய தீக்ஷா பூமி, அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவில் அவர் வசித்த வீடு, இது எல்லாத்தையும் இணைத்து 5 முக்கியமான நினைவிடங்களை உருவாக்கி இருக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமாக லண்டனில் அவர் படித்தது. லண்டனில் அம்பேத்கர் அவர்கள் இருந்து படித்த அந்த வீட்டை இந்திய அரசாங்கம் விலைக்கு வாங்கி அதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 5 இடங்கள் மிக முக்கியமானவை. அது மாத்திரம் இல்லை, நீங்கள் டெல்லியில் போனீங்கன்னா ஜன்பத் ரோடு இருக்கு. ஜன்பத் ரோடு ரொம்ப பாப்புலர். அங்கே தான் சோனியா காந்தி அம்மையாருடைய வீடு இருக்கு. அதே ஜன்பத் ரோடில் அம்பேத்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நினைவிடம், ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி ஒன்று கட்டியிருக்கிறார் மோடி. அங்கே போனீங்கன்னா வழக்கமாக அம்பேத்கர் அவர்களை பார்க்கறது, பாபா சாஹேப் நம்ம பார்க்கறது இந்த மாதிரி காட்சி தான் பார்ப்போம். கையில் சட்ட புத்தகம், நின்று கை நீட்டி இருக்கிற மாதிரி. அங்கே போனீங்கன்னா அமர்ந்த நிலையில் இருப்பார், கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார். அது மோடியே அப்படி சொன்னது, அப்படி கால் மேலே கால் போட்ட மாதிரி தான் இருக்கணும்னு நரேந்திர மோடி அவர்களே சொல்லி அவரே வந்து பார்த்து அதுக்கான டிசைன் எல்லாம் அவரே அப்ரூவ் பண்ணி செய்யப்பட்டது என்று நீங்கள் அங்கே போனால் தகவல் சொல்லுவாங்க. அதற்கு பின்னால் ரொம்ப பெரிய முக்கியத்துவம் இருக்கு. ஒரு தலித் சமுதாயத்தில் பிறந்தவர், மார்ஜினலைஸ்டு சொசைட்டியை ரெப்ரசன்ட் பண்ணி பெரிய தலைவராக வந்தவரை தேசிய தலைவராக்குனது ஐயா மோடி அவர்கள் தான். தேசிய தலைவராக இருந்ததை புரிந்து கொண்டு செய்தது அப்படின்னு தான் சொல்லணும். அம்பேத்கர் தேசியவாதி, தேசிய தலைவர். அவர் அதை தமிழ்நாட்டில் சிலர் வந்து ஜாதிய தலைவராக உருவாக்கிட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு நகரத்துக்கு போங்க, கே நகர்னா கலைஞர் கருணாநிதி நகர்னு அர்த்தம். ரொம்ப அகலமான தெரு, பெரிய பங்களா வீடுகள், ரொம்ப போஷா இருக்கும். அண்ணா நகர்னு பேர் வச்சுப்பாங்க. அது ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் பிளேஸுக்கு அண்ணா நகர்னு பேர் வைப்பாங்க. இதே திமுக அரசாங்கம் அம்பேத்கர் நகர்னு பேர் வைப்பாங்க. அது போனால் அந்த சேரி பகுதிக்கு அம்பேத்கர் நகர்னு பேர் வைப்பாங்க. ஏன் அம்பேத்கர் நகரை ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் பிளேஸ், ஒரு கௌரவமான இடத்துக்கு ஏன் அம்பேத்கர் நகர்னு பேர் வைக்கக்கூடாதா? அம்பேத்கர் சாலையில் வைக்கக்கூடாதா? அந்த சேரி பகுதி தான் அம்பேத்கர் காலனி, அம்பேத்கர்.
அது அந்த பேரை கேட்ட உடனே மக்களுக்கு வந்து ஓ இது சேரி பகுதி. இன்னைக்கு தமிழ்நாட்டை நான் அம்பேத்கர் நகரில் குடியிருக்கேன்னு யாராவது சொன்னா ஓ அது சேரி பகுதியில் அவர் குடியிருக்காரு. நான் KK நகரில் குடியிருக்கிறேன்னு சொன்னால் அவர் ரொம்ப போஷான வசதியாக இருப்பார் போல. ஒரு புரிதல், ஒரு மெசேஜ் அதில் கன்வே ஆகுது. அப்படி அம்பேத்கர் அவர்களை ப்ரெஸ்டிஜியஸ் பிளேஸில் சொல்லணும். எந்த நகரத்திலையும் முக்கியமான இடங்களுக்கு அம்பேத்கர் பேர் வைக்கணும். முக்கியமான சாலை, பிரதானமான சாலைக்கு சென்னையில் அண்ணா சாலைன்னு தானே பேர் வச்சிருக்கீங்க, கலைஞர் சாலைன்னு தானே பேர் வச்சிருக்கீங்க. அப்போ எல்லாமே இது திராவிட சூழ்ச்சி. இது இவங்களெல்லாம் ஜாதி தலைவராக்கி அம்பேத்கரை ஜாதி தலைவராக்கினதெல்லாம் திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சி. அதுக்கு திருமாவளவன் ஜால்றான். திருமாவளவனே அம்பேத்கரை தேசிய தலைவராக சொல்லலை, அவர் வந்து ஒரு ஜாதி தலைவராக தான் அம்பேத்கரை ப்ரொஜெக்ட் பண்ணார். BJP சரியாக புரிந்து கொண்டிருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சி சரியாக புரிந்து கொண்டிருக்கிறது. மிக வலிமையான ஒரு தலைவர் பாபா சாஹேப் அவர்கள். அவர் பெரிய பொருளாதார மேதை. ஒரு ரிசர்வ் வங்கி எப்படி இருக்கணும்னு அவர் கொடுத்ததனுடைய அடிப்படையில் தான் இந்தியா ரிசர்வ் வங்கி உருவாச்சு. The problem of Indian ருப்பின்னு இந்தியன் கரன்சியை பற்றி ரொம்ப தெளிவாக ஆழமாக பொருளாதார புத்தகம் எழுதியிருக்காரு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் சொல்கிறேன். நதிகளை எல்லாம் இணைக்கணும்னு முத முதல்ல திட்டமிட்டு அதுக்கு அதை பற்றி ரொம்ப பேசியவர் அம்பேத்கர் தான். அதனால தான் நர்மதா நதி திறக்கும் போது மோடி அவர்கள் இந்நேரம் அம்பேத்கர் இருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா நதிகளை இணைக்கணும்னு முத முதல்ல பேசுனது இந்தியாவிலேயே அம்பேத்கர் தான். மோடிஜியே வந்து அவரை பாராட்டி இருக்கிறாரு. அது மாதிரி ஒரு வலிமையான மத்திய அரசு இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் டாக்டர் அம்பேத்கர். இன்னைக்கு திருமாவளவன் ஒன்றிய அரசுங்கிறார். இந்த அரசை ஏதோ மாநிலங்கள்ல ஒன்று சேர்ந்து ஒரு மத்திய அரசை உருவாக்குன மாதிரி பேசுறாரு. இது அம்பேத்கர் கொள்கைக்கு ஏற்புடையதல்ல. அம்பேத்கர் வந்து மத்திய அரசாங்கம் வலிமையான அரசாங்கமாக இருக்கணும், மாநில அரசாங்கம் என்பது அதுக்கு அடுத்த நிலையில தான் இருக்கணும்னு சொன்னார். அவரே மாநிலங்களுக்கு மத்திய அரசாங்கத்தோட அதிக அதிகாரங்களை எப்பயுமே அம்பேத்கர் சொல்லல. மாநில சுயாட்சி என்ற கொள்கை அம்பேத்கருக்கு எதிரானது. அது மாதிரி ஆரிய திராவிட இனவாதம் பேசுறாங்களே இந்த திருட்டு திமுக, அண்ணா திமுக குரூப் திக, ஆரிய திராவிட இனவாதத்தை அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ள. ஆரியர்களை ஒரு இனமாகவும் திராவிடர்களை ஒரு இனமாகவும் அம்பேத்கர் எப்பயுமே சொல்லவில்லை. இப்படி எல்லா தேசியவாதிகள் சொல்ற கருத்து 370வது காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அம்பேத்கர் ஏற்றுக்கொள்ள. அம்பேத்கர் காமன் சிவில் கோடு வரணும்னு சொன்னார், பொது சிவில் சட்டம் வரணும்னார். இப்படி எல்லாத்துலையும் தேசியவாதிகள் என்ன சொல்வார்களோ என்ன செய்வார்களோ, பாரதிய ஜனதா கட்சி எப்படி சொல்லுமோ அப்படி சொல்லி சென்றவர் அம்பேத்கர். இன்னும் ஒருபடி மேலே சொன்னா அம்பேத்கர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி 1980 தான் இந்த பெயர்ல உருவாச்சு, பாரதிய ஜனதான்ற பெயர்ல. அதுக்கு முன்னால ஜனசங்கம். காலத்துக்கு முந்தைய ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராகத்தான் அம்பேத்கர் நாங்கள் பார்க்குறோம். எங்களது வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை தேசிய தலைவராக நாங்கள் போற்றுகிறோம். அவரை ஜாதியின் பிடியிலிருந்து நாங்கள் விடுவித்து கொண்டு வந்திருக்கிறோம். வணக்கம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.